அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, அன்பிற்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, சான்றோர் கூற்றுகளுடைய தொடரில் உங்களை சந்திப்பதில் அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்துகிறோம். அல்ஹம்துலில்லாஹ். ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன் வபாரகல்லாஹு ஃபீக்கும். இன்று நாம் இமாம் இப்னு ரஜப் ஹம்பலி ரஹிமஹுல்லா அவர்கள் பதிவு செய்த ஒரு கூற்றை பார்க்க இருக்கின்றோம். இந்த கூற்றை கூறியவர்கள் உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. பொதுவாக உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுவார்கள், கான உமர் இப்னு அப்துல் அசீஸ் கான உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹிமஹுல்லா யகூல் இதா சமிஅத அல் மிராஅ ஃபஅக்ஸிர். நீ தர்க்கங்கள் செய்யப்படுவதை, குதர்க்கங்கள் செய்யப்படுவதை செவியுற்றால், அதாவது மக்கள் ஒரு சபையில் மார்க்க விஷயங்களிலே ஒருவருக்கொருவர் தர்க்கங்கள், வாதங்கள், விவாதங்கள் போட்டி போட்டுக் கொள்வதை நீ செவியுற்றால், ஒருவர் கூறுவதை ஒருவர் மறுத்து பேச, மற்றொருவர் கூறுவதை ஒருவர் எதிர்த்து பேச, இப்படிப்பட்ட ஒரு நிலையை நீ கண்டால் ஃபஅக்ஸிர், நீ உன்னை தடுத்துக்கொள், நீ உனது பேச்சை நிறுத்திக்கொள். ஃபஅம்சிக், அக்ஸிர் மானாஹு அம்சிக், உனது பேச்சை நீ நிறுத்திக்கொள். அந்த நிலைக்கு உனது பேச்சு சென்று விடுமேயானால், உனக்கு முன்னால் இருப்பவர் உன்னை அந்த நிலைக்கு கொண்டு வந்து விட்டால் உன்னை நீ தடுத்துக்கொள், காப்பாற்றிக்கொள். மேலும் உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்வார்கள், وَمَنْ جَعَلَ دِينَهُ غَرَضًا لِلْخُصُومَاتِ أَكْثَرَ التَّنَقُّلَ. யார் தன்னுடைய மார்க்கப்பற்றை, தன்னுடைய மார்க்க காரியத்தை தர்க்கங்கள், வாதங்கள், விவாதங்கள் செய்வதற்கு இலக்காக ஆக்கி கொண்டாரோ அவர் மாறுவதை, ஒரு நிலையிலிருந்து இன்னொரு நிலைக்கு மாறுவதை அதிகப்படுத்தி கொண்டே இருப்பார். அதாவது மார்க்க விஷயங்களில் ஆதாரங்களை கற்றுக்கொள்ள வேண்டும், அந்த ஆதாரங்களின்படி நாம் செயல்பட வேண்டும். யார் ஒருவர் இல்ம் அமல் என்ற இந்த ஒரு நிலைப்பாட்டிலிருந்து அவர் வெளியேறி சென்று, நீ சரியா, நான் சரியா, நீ தவறிலே இருக்கிறாய், அவர் தவறிலே இருக்கிறார், அவருடைய ஆதாரம் பலவீனமானது, இவருடைய ஆதாரம் பலவீனமானது என்று அவர் இப்படிப்பட்ட வாதங்கள், குதர்க்கங்கள், தர்க்கங்கள் செய்து கொண்டே இருப்பாரே ஆனால், பல நேரங்களில் இவர் யாரிடத்திலே தர்க்கம் செய்ய செல்கிறாரோ, விவாதம் செய்ய செல்கிறாரோ, அவர் இவரை விட தர்க்கத்தில் மிகைத்தவராக இருப்பாரே ஆனால், உண்மையில் இவர் உண்மையாளராக இருந்தாலும் அந்த அசத்தியத்தில் இருப்பவர் தன்னுடைய தவறான அந்த நிலைப்பாட்டை, பொய்யான ஆதாரத்தை அலங்கரித்து அவர் முன்வைக்கும் போது இவரால் அதற்குரிய சரியான பதிலை சொல்ல முடியவில்லை என்றால் அவருடைய அந்த தவறான நிலைப்பாட்டை இவர் சரிகாண ஆரம்பித்து விடுவார். நாளை கொஞ்சம் கொஞ்சமாக யாரிடத்திலே இவர் தர்க்கம் செய்தாரோ, விவாதம் செய்தாரோ, அவருடைய வழிகேடான சிந்தனைக்கு இவர் சென்று விடுவார். இதைத்தான் இமாம் உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஒமன் ஜஅல தீனஹு கரதன் லில் ஹுசூமாத்தி அக்ஸரத் தனக்குல, யார் தனது மார்க்கத்தை விவாதங்களுக்கு, தர்க்கங்கள் செய்வதற்கு இலக்காக ஆக்கிக் கொள்வாரோ அவர் தனது நிலைப்பாட்டை மாற்றுவதிலே, தனது நிலைப்பாட்டை ஒரு நிலையிலிருந்து மற்றொரு நிலைக்கு மாறுவதை அதிகப்படுத்துவார் என்று இங்கே நமக்கு அறிவுரை கூறுகிறார்கள். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, தொடர்ந்து இமாம் இப்னு ரஜப் ஹம்பலி ரஹிமஹுல்லா அவர்களுடைய இந்த வகையான கூற்றுகளை நாம் பார்த்து வருகிறோம். அதாவது இந்த மார்க்கம் என்பது ஒரு இலகுவான எளிதான ஒரு மார்க்கம். இந்த மார்க்கம் கற்றுக்கொள்வதற்கும் அமல் செய்வதற்கும் நமக்கு கொடுக்கப்பட்ட மார்க்கம். தர்க்கங்கள் செய்வதற்காக அல்ல, விவாதங்கள் செய்வதற்காக அல்ல, போட்டிகள் நடத்துவதற்காக அல்ல. இந்த மார்க்கம் அல்லாஹுவின் பக்கம் நம்மை நெருக்கமாக்கி அல்லாஹுவின் பக்கம் நம்மை நெருக்கமாக்கி வைப்பதற்காக அல்லாஹுவின் புறத்திலிருந்து நபிமார்களுக்கு கொடுக்கப்பட்ட மார்க்கம். நபிமார்களுடைய நிலைப்பாடு எப்படி இருந்தது? சலாமுன் அலைக்கும் லா நப்தகில் ஜாஹிலீன். இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவருடைய தந்தை இப்ராஹிம் இடத்திலே தர்க்கம் செய்ய வருகிறார். அவர்கள் என்ன சொன்னார்கள்? சலாமுன் அலை, என்னுடைய தந்தையே, உன்னை விட்டு நான் அல்லாஹ்விடத்திலே பாதுகாவல் தேடுகிறேன், உன்னிடமிருந்து அல்லாஹ்விடத்திலே நான் சலாமை தேடுகிறேன் என்று கூறி அழகிய முறையிலே விலகி கொண்டார்கள். இதுதான் நபிமார்களுடைய தாவா. அல்லாஹுவின் பக்கம், அல்லாஹுவின் பக்கம், அல்லாஹுவை வணங்குவதின் பக்கம் மக்களை அழைப்பார்கள். அதற்குரிய ஆதாரங்களை முன்வைப்பார்கள். மறுத்து பேசும்போது, எதிர்த்து பேசும்போது, குதர்க்கம் செய்யும் போது இன்னமா அலைனல் பலாக், எங்கள் மீது மார்க்கத்தை எடுத்துச் சொல்வதுதான் கடமை என்று அழகிய அந்த விதத்திலே அவர்களுக்கு அல்லாஹுடைய உலூஹியத்தை, ருபூபியத்தை எடுத்து கூறி அந்த தர்க்கவாதங்களிலிருந்து அவர்கள் விலகிச் சென்று விடுவார்கள். அறியாதவர்கள், வீணர்களிடத்திலே தர்க்கங்கள், வாதங்கள் செய்வது நபிமார்களுடைய குணமாக, பண்பாடாக, செயலாக இருந்ததில்லை. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, உலமாக்கள், கல்வியாளர்கள் என்பவர்கள் யார்? ஹுலஃபா அனிர் ரசூல், நபிமார்களுக்கு அவர்கள் ஹலீஃபாக்கள். நபிமார்களின் சார்பாக நபிமார்களுக்கு அல்லாஹ் கொடுத்த வேதங்களை, நபிமார்களுக்கு அல்லாஹ் கொடுத்த கல்வியை மக்களுக்கு எடுத்துச் சொல்லக்கூடியவர்கள். முபல்லிகூன அனில்லா, அல்லாஹுவின் புறத்திலிருந்து எப்படி நபிமார்கள் இந்த மார்க்கத்தை எடுத்துச் சொன்னார்களோ அந்த பொறுப்பு கடமை கொடுக்கப்பட்டவர்கள் தான் நபி உலமாக்கள். ஆகவே இந்த உலமாக்களும் எப்படி இருக்க வேண்டும் என்றால், அவர்கள் மார்க்கத்தை கல்விக்காக கற்றுக்கொள்ள வேண்டும், அமலுக்காக கற்றுக்கொள்ள வேண்டும், அல்லாஹுடைய பொருத்தத்தை முன்வைத்து அதற்கு பிறகு இந்த கல்வியை மக்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும், ஆதாரங்களை மக்களுக்கு எடுத்துச் சொல்ல வேண்டும். யார் அமலை நோக்கமாக வைக்காமல் நீ பெரியவனா நான் பெரியவனா, நீ சத்தியத்தில் இருக்கிறாயா நான் சத்தியத்தில் இருக்கிறேனா என்ற ஒரு போட்டிக்காக, என்ற தர்க்கங்கள் வாதங்களுக்காக கல்விகளை ஆதாரங்களை தேடி கற்றுக்கொள்கிறார்களோ, அதுவும் குறிப்பாக இத்தகைய நிலைப்பாட்டில் யார் இருப்பார்கள் என்றால், யாருடைய உள்ளத்திலே கோணல் இருக்குமோ, யாருடைய உள்ளத்திலே வழிகேடு இருக்குமோ, யார் மன இச்சைகளின் பக்கம், பிதஅத்துகளின் பக்கம், அனாச்சாரங்களின் பக்கம், நபிமார்களுடைய நேரான அந்த சவா உஸ் சபீல் என்ற அந்த நடு பாதையிலிருந்து விலகிச் சென்றார்களோ அவர்களிடத்தில் இத்தகைய தர்க்கங்கள், விவாதங்கள், குதர்க்கங்கள் செய்யக்கூடிய பழக்கம் இருக்கும். அவர்கள்தான் இதன் பக்கம் நம்மை அழைப்பார்கள், தூண்டுவார்கள், நமக்கு வெறுப்பை ஊட்டுவார்கள், ரோஷத்தை ஊட்டுவார்கள், நம்முடைய உணர்வுகளை தூண்டுவார்கள். யார் இத்தகையவர்களுடைய அந்த தூண்டுதலுக்கு ஆளாகி வாதங்கள் விவாதங்கள் செய்ய செல்கிறாரோ பின்பு கொஞ்சம் கொஞ்சமாக அவருடைய சிந்தனைகளிலே மாற்றம் வந்துவிடும். பல நேரங்களிலே நம்முடைய மூத்த அஸ்ஸலஃபு ஸாலிஹீன் என்ற அந்த அறிஞர்கள், அதாவது முஅ்தஸிலாக்கள், அதுபோன்று இன்னும் வழிகட்ட அந்த கிரேக்க தத்துவ கொள்கையிலே சென்றவர்கள், அதாவது இறையியல் சார்பாக பல வாதங்களை முன்வைத்த போது அவர்களுடைய வாதங்களை கொண்டே, அவர்களுடைய ஆதாரங்களை கொண்டே அவர்களை மடக்க வேண்டும் என்பதற்காக அந்த கல்வியை கற்று அவர்களிடத்திலே தர்க்கங்கள் செய்ய சென்றார்கள். இத்தகைய அறிஞர்கள் நேர்வழியில் இருந்தும் கூட நம்முடைய மூத்த அஸ்ஸலஃபு ஸாலிஹ் என்ற அந்த அறிஞர்கள் இவர்கள் மீது கடுமையான விமர்சனங்களை வைத்தார்கள், இவர்களை எதிர்த்தார்கள், இவர்களுடைய இந்த நிலைப்பாட்டை மறுத்தார்கள். இது சரியான நிலைப்பாடு அல்ல, வாதங்களுக்கு செல்லக்கூடாது என்பதாக கண்டித்தார்கள். ஆம் சகோதரர்களே, நாம் சில நேரங்களில் வாதங்களில் அதாவது மிகிக்கப்படும் போது நாம் நேரான வழியில் இருந்தாலும் தெளிவான ஆதாரத்தில் இருந்தாலும் அந்த ஆதாரத்தை உறுதிப்படுத்த, நிலைப்படுத்த, புரிய வைக்க முடியாமல் இயலாமையில் ஆகும்போது எதிரியினுடைய ஆதாரத்தின் மீது ஈர்ப்பு, எதிரியுடைய தவறான நிலைப்பாட்டின் மீது நமக்கு ஒரு மோகம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதன் மீது உண்டான மரியாதையை அல்லது நேசத்தை ஷைத்தான் உள்ளத்திலே தூண்டிவிட, விதைத்துவிட வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே இதை காரணமாக வைத்துதான் எல்லா சலப்புகளும் தர்க்கங்கள், விவாதங்கள், குதர்க்கங்கள் செய்வதை கடுமையாக கண்டித்தார்கள். அந்த அடிப்படையில் தான் உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹிமஹுல்லா அவர்களுடைய இன்றைய கூற்றும் அமைந்திருக்கிறது. அவர்கள் கடுமையாக சொன்னார்கள், யார் தன்னுடைய மார்க்கத்தை தர்க்கங்களுக்கு இலக்காக ஆக்கிக் கொள்வாரோ அக்சர தனக்குல், அதாவது என்தகில் மின் மத்ஹபின் இலா மத்ஹபின் ஒ மின் ரஇன் இலா ரஇன், ஒரு கருத்திலிருந்து இன்னொரு கருத்து, ஒ மின் மௌகிஃபின் இலா மௌகிஃபின், ஒரு நிலைப்பாட்டிலிருந்து இன்னொரு நிலைப்பாட்டுக்கு மாறிக்கொண்டே இருப்பார்.
அது மட்டும் என்பதை நமக்கு எடுத்து கூறிவிட்டு, இப்படிப்பட்ட விவாதங்கள் ஒரு மஜ்லிஸிலே செய்யப்பட்டால் அந்த இடத்திலே நீங்கள் இருந்தால் உடனடியாக உங்களை தடுத்துக் கொள்ளுங்கள், அந்த தர்க்க வாதங்களை நிறுத்திக் கொள்ளுங்கள் என்று உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி நமக்கு கூறிய இந்த அறிவுரையை இன்று நாம் பார்த்தோம். சகோதரர்களே, அன்பிற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, மார்க்க அறிஞர்களே, அழைப்பாளர்களே, மார்க்க கல்வியை கற்றுக்கொள்ளக்கூடிய மாணவர்களே, இந்த ஒழுக்கத்தை நாம் கண்டிப்பாக பேண வேண்டும். நம்முடைய இல்ம் நமக்கு ஒளியை ஏற்படுத்த வேண்டும் என்றால், நம்முடைய இல்மு நமக்கு தக்வாவை ஏற்படுத்த வேண்டும் என்றால், இந்த இல்மின் மூலமாக அமலுடைய ஆர்வம் நமக்கு ஏற்பட வேண்டும் என்றால், அல்லாஹ்வுடைய நெருக்கம் நமக்கு ஏற்பட வேண்டும் என்றால், இந்த இல்மை கொண்டு அமலிலே நாம் கவனம் செலுத்த வேண்டும். தர்க்கங்கள், வாதங்கள், பெருமை பேசுவதிலே நாம் ஈடுபட்டு விடக்கூடாது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எனக்கும் உங்களுக்கும் சான்றோர் அஸ்ஸலஃபு சாலிஹுடைய வழியிலே இல்மை கற்பதற்கும் அமல் செய்வதற்கும் அருள் புரிவானாக. அந்த சான்றோர் எந்த பாதையிலே சென்றார்களோ அந்த பாதையிலே நம்முடைய இறுதி மூச்சு வரை பயணிப்பதற்கு அல்லாஹு தஆலா அருள் புரிவானாக. அந்த பாதையிலே நம்மை உறுதிப்படுத்துவானாக. நம்முடைய சிந்தனைகளில், கொள்கைகளில், நம்முடைய சொல்லில், செயலில், பேச்சுகளிலே வழிகேடுகள் ஊடுருவதை விட்டும் அல்லாஹு தஆலா பாதுகாத்து அருள்வானாக. ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன் வ பாரக்கல்லாஹு ஃபீக்கும். இன்ஷா அல்லாஹ் சான்றோர் கூற்றுடைய மற்றும் ஒரு தொடரிலே உங்களை சந்திப்போம். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.